Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் ஆனா இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகள் எவ்வளவு வரத்து வந்திருக்கு, எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை ஆகுது?
வணக்கங்கண்ணா. வரவு கம்மிங்க, விற்பனை கம்மிங்க. என்ன காரணம்?
வரவும் கம்மி, விற்பனை கம்மி அப்படிங்களா?
மழை இங்க வரல, பாத்தி வரல. நிறைய குட்டி பாருங்களா, குட்டி விற்பனை இருக்கு, விற்பனை இல்லைங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு பார்ட்டி வரலங்கிறீங்க.
அதனாலதான் நிக்குது.
ஆனா நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா, இதுல இருந்து சொல்லுங்க, இது எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட்டு வருங்க?
ஆமாங்க. இது குட்டி வந்து 1.5 மாசம் குட்டிங்க.
குட்டி வந்து 1.5 மாசம் குட்டி.
1.5 மாசம் குட்டி.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
300 சொல்லுதுங்க. 300 சொல்லுது.
3,300 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாங்க. 3 ரேட்டுமே 10-100 கம்மியாக கொடுப்போம்.
கொஞ்சம் 10-100 கம்மியா.
இன்னும் கம்மி பண்ணலாம்.
1.5 மாசம் குட்டிங்கிறீங்க, கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்காண்ணா.
மேய்ச்சல இப்ப தரமும் தானுங்க.
ஓ, மேய்ச்சல் குட்டி.
பெண் குட்டி ஆணா இருந்தா வச்சு கொடுக்கணும். பெண்.
ஆனா இருந்தா இது பிறவை குட்டிங்கனால ரேட்டு கம்மி.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஃபைனலா ஒரு 3 ரூபா கொடுத்துடலாமா?
3 ரூபாங்க, 10-100 கம்மியா கொடுப்போங்க.
ஓகேண்ணா, ஓகே. அப்படியே வேற குட்டி தான் காட்டுங்க.
ஆமா, இருக்குமா பிடிக்க மாட்டேன், எல்லாம் கொடுத்துருங்க.
பாத்தீங்கன்னா நம்ம இறக்கமால நான் பிடிக்க மாட்டேன், 10 ரூபா கம்மி வந்தாலும் கொடுத்துருவேன் அப்படிங்கிற
இது எப்படிங்க? இது ஆணுங்க. அதுலயே அதே குட்டியில ஆணு.
அதான் கெடாய், கெடா குட்டி, சூப்பர் குட்டி.
ஆமாங்க.
என்ன குட்டினா நாட்டாடு குட்டி தானே.
இல்லைங்க, கன்னியாடு.
சரி, மலையாடுங்கிறாங்களாண்ணா, அதுக்கு இதுக்கு ஏதோ டிஃபரெண்ட் இருக்காண்ணா?
ரெண்டுமே கன்னி தான். ஆமாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறதுங்க. மலையாடு மலையாடுங்க. மலையில இருந்தெல்லாம் வர்றதில்லைங்க ஆடு.
அதெல்லாம் சரி சரி.
இந்த வரையாடுங்கிறது மலையில் வளர்ற ஆடுங்க. அது ஏதாவது 1 2 வருங்க, அதை சொல்லுவாங்க.
1, 2 வரும்.
வரையாடுங்கிறது கொம்பு மேல குட்டையா இருக்குங்க.
குட்டையா இருக்கு. அது அசாம் ஆடு அப்படிம்பாங்க,
குட்டை அதெல்லாம் இல்லைங்க. மலையாடு வரையாடு, அது வரையாடு.
வரையாடு. Okay okay. சரி, நீங்க கையில வச்சிருக்க எத்தனை நாள் குட்டிண்ணா?
அதான் 1.5 மாசம் குட்டி. நான் ரெண்டு ஒரு ஆடு குட்டி தான். இது கடாய்.
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி, 1.5 மாசம் குட்டி, ரெண்டு ஒரே தாய்க்குள்ள அப்படிங்களா?
ஆமாங்க. ஆமா ஆமாங்க.
அந்த மாதிரி. சரி, என்ன ரேட்டு வரும்?
இது 3,500 சொல்லுதுங்க.
3 ரூபா. ரெண்டு சேர்ந்து 6000 ரூபா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே ஓகே. இது எத்தனை மாசம்? அது 3 மாசம்.
ரெண்டு 1.5 மாசம் குட்டிங்களா? 1.5 மாசம் கூட, 1.5 மாசம் குட்டி தான்.
ஓகே. நேச்சல் தரத்துல இருக்கு. இந்த ஒரு அற்புதமான குட்டி எடுக்கிறாரு. சூப்பரா இருக்குண்ணா. இது கிராஸ் குட்டி, ஜமுனாபாரி கிராஸுங்களா?
கிராஸ் குட்டிங்க இது. யமுனாபாரி கிராஸ். யமுனாபாரியா ஏதோ கிராஸ் இது.
கிராஸ். என்ன கிராஸ்னா கிராஸ்?
யமுனாபாரியில தலச்சேரி கிராஸ்.
தலச்சேரி கிராஸ். இது கெடாயா மூட்டு குட்டியாண்ணா?
தலச்சேரியில கிராஸ் ஆகுது. கெடா குட்டிங்கண்ணா, கெடா குட்டி.
கெடா குட்டி தான்.
4,500 சொல்லுது.
நல்ல மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
இருக்குங்க. இது 1.5 மாசம் மேல இருக்குங்க.
1.5 மாசத்துக்கு மேல இருக்கா? சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
4.5 சொல்லுதுங்க. 4,500.
4500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
500 வா கொடுக்கலாம்.
ஒரு 3500
இல்ல அப்படியெல்லாம் வராதுங்க. ஒரு 10-300 குறைச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப குறைக்க முடியாது.
300னா ஒரு 3-4 ரூபா.
4 ரூபாயில இருந்து மேல கீழே வராதுங்க.
4 ரூபாயில மேலதான் வெயிட்டு.
கீழே குட்டி நல்லா வெயிட்டுங்க. இது கறி 5 கிலோ விழுகும்.
அரி 5 கிலோ வரும்.
அவ்வளவு நல்ல வெயிட்டுங்க.
ஓகே, 4000 ரூபா 4 ரூபா தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு குட்டி எடுக்கிறாரு.
விலை சொல்றது வந்து குறைச்சு கொடுப்போங்க. இது பெண்ணுங்க, அதுலயே தலைச்சேரி.
பிறவை குட்டி.
ஆமாங்க, தலைச்சேரியா தானுங்க.
இது தலைச்சேரி மாதிரி இருக்குண்ணா.
ஆமாங்க.
தலைச்சேரியா தானா? கொஞ்சம் எல்லாம் மழை வந்து சூப்பரா இருக்குண்ணா உண்மையா தலைச்சேரி.
எல்லாம் நனைஞ்சு போச்சுங்க. அழகான குட்டி பெண்ணு.
ஏன் என்ன கேட்டா பெண் குட்டி, அதாவது பிறவை குட்டி.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 1.5 மாசம் இருக்குங்க.
1.5 மாசம்னா கொஞ்சம் மேல தூக்கி சூப்பரா இருக்கு. இது மேய்ச்சல் தரத்துல தான்.
மேய்ச்சல் மேய்ச்சல்.
என்ன ரேட்டு வருண்ணா?
இது 4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா. இன்னைக்கு எல்லாமே இந்த 3500 4 ரூபா வரைக்கும் தான் காட்டுறீங்களா?
சின்ன குட்டி இல்லைங்க. சின்ன இரு காட்டுறேங்க காட்டுறேங்க காட்டுறேங்க.
ஃபைனலா இது என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா?
அதான் 500 ரூபா கம்மியா கொடுக்கலாங்க. இது அதிகபட்சமா 400 தாண்டிச்சுன்னா 500 ரூபா குறைச்சு கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
4 4.5 சொல்றேன், 4 ரூபாய் கொடுத்துருவோம்.
சரி.
பூராமே மேய்ச்சல் தரல அப்படிங்கிற மாதிரி. இதுனா இது நாட்டுக்குட்டி.
இது நாட்டுக்குட்டிங்க.
இது எப்படி நான் நீட்டு போக வருமானம்?
அளவானதா வருங்க, வராதுங்க அப்படி.
அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னா குட்டி பார்த்தாவே தெரியுது.
ஆமாங்க, குட்டிக்கு இதுக்கு 3 மாசமா இருக்குங்க.
3 மாசமே இருக்கு.
2500 ரூபா தான்.
2500 ரூபா தான்.
அளவா வருங்க. சைஸ் பெருசா வராது, கட்டையாத்தான் வரும்.
அளவா தான் வரும். சரி சரி. இது வாங்க, சும்மா அளவா வர்றவங்களா வாங்கிக்கலாம்.
ஆமா, அளவா வருங்க. அது ஆமாங்க, அதிகபட்சமே 8 கிலோ வரும்.
நீ சொல்லியே கொடுத்துருங்க. 8 கிலோ வரும், அவ்வளவுதான். அதுக்கு மேல வளராது.
அதுக்கு மேல வளராது.
இது கெடா குட்டியானா பிறப்பு?
பிறகு குட்டி, பிறகு குட்டி
சரிண்ணா. குட்டி எடுக்கிறாரு. கன்னியாடன்னு கன்னியை தானே?
கண்ணியே தான்.
சூப்பரா இருக்குண்ணா குட்டி.
அருமையான குட்டிங்க இது.
இந்த கன்னிங்கிறது நாட்டுக்குட்டி தானே?
நாடு இல்லைங்க, வளர்ப்பு வருங்க. அது எப்படி இருந்து எப்படி வருங்க, நீளம் பாருங்க. நல்லா வளர்ச்சி நல்லா வருங்க.
நல்லா வளர்த்தி வரும்.
இது 20 கிலோ வரைக்கும் வருங்க ஆடு.
20 கிலோ வரைக்கும் வருங்களா?
ஆமா, இது 3500 சொல்லுதுங்க.
இப்ப என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த குட்டி? 3500. 3னா கொடுத்துடலாம்.
300 ரூபா அந்த மாதிரி 10 ரூபா பார்க்க மாட்டேங்க.
10 100 பார்க்க மாட்டேங்க. இந்த வாரம் விற்பனை எந்த அளவுக்கு இருக்காண்ணா?
ஸ்லோ தானே, ஸ்லோ.
ஏன்னா போன வாரம் 1500 வந்து காமிச்சிங்க.
ஆமாங்க, இன்னைக்கு இருந்ததுங்க. இன்னைக்கு 1500 ரூபா இருக்குதுங்க. அது இருக்குது.
சரி, அந்த கன்னிக்குட்டி ஃபைனல் ரேட்னா
ஃபைனல் 3 ரூபாங்க.
3 ரூபா கொடுத்துடலாம். Okay okay. நிறைய குட்டிகள் இருக்குது, சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன்.
கொடி இது விடுங்க, அன்னைக்கு
ரெண்டு குட்டி ஒட்டுக்கா எடுக்கிறாரு.
இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டி தானுங்க.
ஒரே ஆட்டுக்குட்டி, கடை ஒன்று பிறவி ஒன்று, ரெண்டுமே பிறவை.
ரெண்டும் பிறவைங்க, ரெண்டு ஆண் தான்.
சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட்னா?
4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
3.5 கொடுத்துடலாம்.
3.5 கொடுத்துருவீங்க.
இது தெளிவா இருக்குங்க. பால் கொஞ்சம் குடிக்கும்.
என்ன ரெண்டும் சேர்ந்துங்களா?
ரெண்டு ரெண்டு சேர்த்து பால் குட்டிங்க.
அப்புறம் நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ரேஞ்சு பால் குட்டி தான்.
இது பால் குட்டி, பால் குட்டி, பால் குட்டி, பால் குட்டி. ஆனா பெருசா வரும்.
எத்தனை நாள் பால் கட்டணும்ண்ணா?
இருக்கு 2 மாசம் காட்டணுங்க.
இன்னும் 2 மாசம் பால் கட்டணும்.
2 மாசம் பால் குடிக்கும்.
அது கம்மியா 20 நாள் தான் இருக்கு.
இது ஒரு 20 நாள் தான் இருக்குங்க.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
குட்டி நல்லா பேர் குட்டியா இருக்கு.
ஆனா இந்த சேலம் கருப்பூர் சேர்ந்தது.
சேலக்கரை கூட சேர்ந்தது
ஆனா நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி.
சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா அந்த ரெண்டு சேவலையும் சொல்லிட்டீங்களா?
காட்டிட்டுங்கண்ணா. அதான் கன்னியாடு காட்டு.
அண்ணா நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
சந்தை இன்னைக்கு குன்னத்தூர்.
உங்களை எந்த சந்தையில எல்லாம் பார்க்கலாம்?
இன்னைக்கு குன்னத்தூருங்க.
குன்னத்தூர்,
திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம், அப்படி இல்லைன்னா வெள்ளோடுங்க.
சத்தியமங்கலம், வெள்ளோடு.
ரெண்டு சந்தைங்க.
வியாழக்கிழமைண்ணா
புதன்கிழமை குறுக்கு இருக்குங்களா? புதன்கிழமை கவுந்தப்பாடி, புதன்கிழமை கவுந்தப்பாடி இல்லைங்க.
கவுந்தப்பாடியோ? சரி, கவுந்தப்பாடி போடுவோம்.
வியாழக்கிழமை புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டி புது சந்தை அன்னூர் பெருந்துறை.
வெள்ளிக்கிழமை புது சந்தைங்க. சனிக்கிழமைக்கு அன்னூருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை.
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை இங்க வந்துருங்க.
ஏன்னா பார்க்கலாம்.
ரவுண்டிங் எல்லா பக்கமும் பார்க்கலாம்.
இந்த வாரத்துல இந்த மேய்ச்சல் குட்டியை விட அதிக பால் குட்டிகள் வந்திருக்கா இல்ல மேய்ச்சல் குட்டி வந்திருக்கா?
குட்டி மொத்தமாக வரவு கம்மி தானே, விற்பனை இல்லைங்க. பால் குட்டி வந்திருக்குதுங்க, விற்பனை இல்லை. எல்லாருமே எல்லா குட்டியும் குட்டி இருக்குங்க.
எல்லாத்துட்டையும் அப்படியே நார்மலா குட்டிகள் இருக்கு.
எல்லாமே குட்டி இருக்குங்க.
ஆனா விற்பனை அந்த அளவுக்கு இல்ல.
மழை ஏடிங்க எல்லாம் வரலைங்க, நிறைய பேர் வரல. பார்க்கலாம், மழை போனதுக்கு அப்புறம் அடுத்த வாரம் எல்லாம் ஐடியா பண்ணுவாங்க.
மழைங்கிறதுனால வரல. அடுத்த வாரம்.
அவங்களுக்கு ஒரு மனசு கொடுக்குறீங்களா, பணம் போட்டு வாங்குறவங்க ஒரு மாசம் பார்க்கலாம், 10 நாள் பார்க்கலான்ட்டு பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
மழை அடமலைங்களா?
சரி, நான் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே ஒரு நம்பர் சொல்லிடுறேன்.
99ங்க 40 99 32 48.
48. நீங்க எந்த ஏரியால இருக்கிறீங்கண்ணா?
ஏரியா திருப்பூர் அனுப்புற பாளைங்க.
திருப்பூர் அனுப்புறவாளையா?
ஆமாங்க, பார்க்கலாங்க, பார்க்கலாம், பார்க்கலாம்.
உங்களை அங்கே பார்க்கலாம். திருப்பூர்காரங்க உங்களை அங்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்றாங்க, பண்றாங்க.
வெளியூர்காரங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
வருவாங்க. நான் வீட்டுல வச்சு கொடுப்பேங்க.
Okay okay.
Book பண்ணாங்கன்னா கொடுப்பேங்க.
ஆனா இப்ப மேய்ச்சல் தரத்துலயுமே இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கி தர்றீங்க. எனக்கு பெரிய கெடாய் வேணும்னா அது வாங்கி தருவீங்களா?
எல்லா தரம் வாங்கிக்கலாம். நீங்க 150 கிலோ கடை கேட்டாலும் தருவாங்க. எல்லாம் இருக்கு, ஆள் இருக்க போட்டு மாத்தி விட்டுருவோம்.
வாங்கி தருவீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
எல்லா கடையும் வாங்கலாம்.
வணக்கம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலைன்னு அழகா சொல்லியிருந்தாரு. பாத்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா செம்மறி ஆட்டுக்குட்டிகளை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆட்டு சந்தை முடியிறக்கு ஓரம் ஆயிருச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பால் குட்டிகள்லாம் விற்பனையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா என்ன ரேட்ல இருந்து போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கலாம். ஆனா என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் போயிட்டு இருக்குன்னா?
1500 ரூபாயில இருந்து 3 ரூபாயில போயிட்டு இருக்கு.
ஓ, 1500ல இருந்து 3 ரூபா வரைக்கும் போகுது. எதுனா 1500 ரூபா குட்டி எப்படி காட்ட முடியுங்களாண்ணா? அப்படியே நீங்க அப்படியே காமிச்சிட்டீங்கன்னா போகுது. அப்படிங்களா?